அதாவது இளம் ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் பேக்ட்ராப் நடிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா காதல் படமாக இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமாக இருக்கும். ஆனால் சில படங்கள் ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸை கொடுக்கும். ஏன் அப்படின்னா பெரிய ஹீரோக்கள், மாஸ் ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு காலேஜ் பேக்ட்ராப்பில் நடிப்பாங்க. அது பயங்கர சர்ப்ரைஸாக இருக்கும். என்னடா இது, இவருக்கு வந்து காலேஜ் வயதை தாண்டிய ஒரு வயது, அவர் எப்படி காலேஜில் நடிப்பார் அப்படின்னு பார்த்தா அதற்கு பல உதாரணங்கள் இருக்குது. பொதுவாக வந்து ப்ரொஃபஸராக நடிப்பாங்க, இது நம்ம பார்த்தது தான். உதாரணம் சொல்லணும்னா நம்ம ஊரில் நம்ம உலகநாயகன் kamalhaasan ப்ரொஃபஸர் நடிச்சிருப்பாரு, தர்மத்தின் தலைவனில் super star rajinikanth professor நடிச்சிருப்பாரு. ஸோ இப்படிலாம் இருக்கும். ஏன் நம்ம கேப்டன் விஜயகாந்த் ரமணா படத்தில் ப்ரொஃபஸர் நடித்து தெறிக்க விட்டார். ஸோ இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனால் அந்த ப்ரொஃபஸராகவும் இல்லாமல் வேற மாதிரியான ஒரு கெத்தாக இருந்தால், குறிப்பாக ஸ்டூடெண்ட்டாகவே உள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துச்சு. அப்படி கொடுத்த படம் வந்து ரெண்டாயிரத்தி நாலு ரிலீஸ் ஆன உலகநாயகன் kamalhaasan நடிப்பில் சரண் இயக்கத்தில் வெளியான வசூல் ராஜா எம்பிபிஎஸ். கிட்டத்தட்ட ஐம்பது வயதை நெருங்கும் படத்தில் நாற்பது ப்ளஸ்ஸில் இருக்க ஒரு ரவுடி கேரக்டர் தான் கமல். அவர் பார்த்தீங்கன்னா நான் படித்து டாக்டராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் காலேஜுக்குள்ளேயே போய் பயங்கரமாக சேட்டை பண்ணுவார். பிரகாஷ்ராஜ் டீம் வந்து பயங்கரமாக கொலாப்ஸ் ஆவாங்க இவரால். ஸோ அது வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே சாயலில் இன்னொரு படம் வரப்போகுது, அதையே இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கிட்டு. என்ன படம்னா நம்ம பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் கதை, திரைக்கதை, வசனம் இயக்கத்தில் நம்ம str என்கிற simbu நடிக்கிற படம் தான் S T R forty nine. இந்த படத்தோட ஷூட்டிங் அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே நம்ம கவனிச்சது என்னன்னா, simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் கெட்டப்பில், அதே சமயத்தில் புக்கு இருக்கும், புக்குக்குள்ளே வந்து ஒரு பெரிய கத்தி இருக்கும். மோஸ்ட் வாண்டட் ஸ்டூடெண்ட்னு அந்த வாண்டடை வந்து கேப்ஷனாக வச்சுப்பாங்க. எதுக்குன்னா போலீஸ் தேடுற அந்த மாதிரியான. ஸோ அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் simbu அவர்கள் இந்த படத்தில் ஒரு ரவுடி ஸ்டூடெண்டாக நடிக்கிறார் அப்படின்னு. கிட்டத்தட்ட இந்த படத்தின் தயாரிப்பாளர் டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரும் அதை உறுதி செய்துள்ளார். அவர் சொல்றது என்னன்னா, இந்த படம் எப்படி ஹிந்தியில் ஒரு முன்னாபாய் எம்பிபிஎஸ், அதாவது வசூல் ராஜா எம்பிபிஎஸோட ஒரிஜினல் அந்த படம் எப்படி இருந்துச்சோ, ஒரு ரவுடி வந்து காலேஜில் படிக்க போனால் என்ன மாதிரியான ஒரு சீன் இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு சீன், ஒரு சம்பவம் தான் இந்த படம். ஸோ முழுக்க முழுக்க ஃபன்னு, எமோஷனல், ஆக்ஷன் எல்லாமே கலந்த ஒரு காக்டைல் பக்கா மசாலா பேக்கேஜாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்காரு. ஸோ simbu வுக்கு இந்த படம் ஒரு வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி ஒரு பம்பர் ஹிட் படமாக அமையுங்கிறதுல துளி சந்தேகமும் வேணாம்.